மூன்று நாட்கள் திருவிழா போல பாடல்கள் மூலமாக சிறப்பான மாலை நேர கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பூண்டி ஊராட்சியில் தென்னிந்திய திருசபை சென்னை பேரையும் பூண்டி குருசேகரம் சார்பாக மாபெரும் உயிர்த்தெழுதல் காலத்தில் உயிர் மீட்சி கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விசுவாச பெருமக்கள் கலந்து கொண்டனர். பூண்டி ஊராட்சியில் உள்ள பழமை வாய்ந்த சிஎஸ்ஐ யோன் ஆலயம் வளாகத்தில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த மூன்று நாள் கூட்டத்தில் இசைவழி இறை செய்தி வழங்கியவர் பாடகர் சுவிசேஷகர் வியாசர் எஸ் லாரன்ஸ் அவர்கள் இசைக்குழுவினருடன் சிறப்பான முறையில் பாடி ஆண்டவருடைய நாமத்தை பாடல்கள் வழியாக அவர் வசனங்கள் மூலமாகவும் மக்கள் மத்தியில் பேசி தேவனுடைய அற்புதங்களை சொல்லி பூண்டி ஊராட்சியில் உள்ள அநேக மக்களை கர்த்தருக்குள் வழி நடத்தினார். இந்த கூட்டத்தில் சிறப்பான பாடல்கள் ஆலயத்தின் விசுவாச பிள்ளைகள், மூப்பர்கள், சிறு பிள்ளைகள் என அனைவரும் ஒன்றிணைந்து கூட்டத்தை சிறப்பாக நடத்தினார்கள். முக்கியமாக ஆயர் தலைமையில் நடைபெற்ற இந்த மூன்று நாள் கூட்டங்கள் இறை மக்கள் ஆண்டவருடைய நாமத்தை துதித்து ஆராதனை செய்து மகிழ்ந்தனர். இதன் மூலம் பூண்டி ஊராட்சியில் உள்ள அனைத்து மக்களும் ஆண்டவருடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆயர் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.